ஆதிதிராவிட மேல்நிலைப் பள்ளியில் கூடுதல் வகுப்பறை கட்டப்பட்ட கட்டிடங்களை அமைச்சர் மதிவேந்தன் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். விழுப்புரம் வழுதரெட்டி பகுதியிலுள்ள அரசு ஆதிதிராவிட நல மேல்நிலைப் பள்ளியில் ரூபாய் மூன்று புள்ளி ஆறு கோடி மதிப்பில் பத்து கூடுதல் வகுப்பறை, ஆய்வகம் கட்டப்பட்ட கட்டிடங்களை ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் மதிவேந்தன் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் மதிவேந்தன்,
நம்ம திராவிட மாடல் ஆட்சியில் வந்து நிறைய வகுப்பறைகள், லேப்ஸு, இது இல்லாமல் வந்து ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் எல்லாத்தையுமே வந்து கூடுதல் நிதி கொடுத்து அதிகப்படுத்திக்கிட்டு தான் இருக்கோம். கண்டிப்பாக வருங்காலங்களில் அதெல்லாம் நோக்கி நல்லபடியாக மாணவ செல்வங்கள் வருவாங்க, படிப்பாங்க. கண்டிப்பாக வந்து அவங்க தேவையான என்னென்ன கோரிக்கைகள் முன்வைக்கிறாங்களோ, அந்த பகுதிக்கு என்னென்ன தேவையான உள்கட்டமைப்பு வசதிகள், அடிப்படை வசதிகள் எல்லாத்தையுமே நம்ம தொடர்ந்து அதிகப்படுத்திட்டு இருக்கோம். கூடுதலான நிதி ஆதிதிராவிடர் துறைக்கு நம்ம மாண்பு முதலமைச்சர் வழங்கியிருக்கார். தனி கவனம் செலுத்தி மாணவ மாணவிகள், பள்ளி மாணவ மாணவிகள், கல்லூரி மாணவ மாணவிகள் எல்லாத்துக்குமே நிறைய உட்கட்டமைப்பு வசதிகள் தரோம். இப்போ கூட வந்து கல்லூரி மாணவ மாணவிகள்லாம் பார்த்தீங்கன்னா மாடல் ஹாஸ்டல் தரோம். நிறைய ஆறு பேர் தங்கி ஒரு ரூம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆறே ஆறு பேர் தங்கிக்கலாம். அதுக்கு தனியான குளியல் அறை, அஹ் கழிப்பிட வசதி. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஓடிஎஸ் என்கிற என்கிற கூடிய வந்து அந்த ஓப்பன் டு ஸ்கை சொல்லக்கூடிய அந்த கோர்ட்யார்ட்ஸ், ஒரு இண்டிவிஜுவல் பால்கனி, அப்புறம் கற்றல் கற்பித்தல் அறை, அப்புறம் kitchen, dining hall, multi purpose hall, indoor games, அப்புறம் வைஃபை ஃபெசிலிட்டி, இது நிறைய எல்லாமே தரோம். தொடர்ந்து இம்ப்ரூவ் பண்ணிகிட்டே இருக்கும். கண்டிப்பாக நம்ம அதில் கவனம் செலுத்தணும்.